ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதல்ல வந்து கடவுளை வேண்டிக்கலாம். காத்தவராயா, காளியம்மா, மின்னடியா. என்னென்ன எதுக்கு வேண்டுறோம்னா, எல்லோரும் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் வேண்டுறோம். இந்த வந்து இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கம்பெனியில் வந்து வந்து நிறைய ஆரஞ்சு இருந்தது. என்னடா இவ்வளோ ஆரஞ்சு இருக்கே, ஒருத்த கூட சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேன பயலுவலா இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டே போய் பார்த்தோம். கடைசியாக பார்த்தா அது என்னென்னா ஆரஞ்சு கிடையாது. அதை உரித்து சாப்பிட்டு பார்த்தோம். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா புளிப்பு, ஒரே புளிப்பு. இப்போ தான் கொண்டாந்து புதுசாக இறக்கியிருந்தாங்க தொட்டியில் வச்சுருந்தோடனே. சரி சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தா அது பார்த்தா புளிப்பு, ஒரே புளிப்பு. அது அப்புறம் தான் கேட்டதுக்கு என்னென்னு சொன்னாங்கன்னா, மினி லைமு அப்படின்னாங்க. எதுக்கு என்னென்னா, ஜூஸில் வந்துட்டு புழிஞ்சி வச்சுட்டு மறுபடியும் மேலே அந்த கவரில் சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோட்டலெல்லாம் அந்த டம்ளரில் வந்து குத்தி வச்சுருப்பாங்க பாருங்கள், அதான் இந்த லைமு, மினி லைமு. இதை நீங்கள் எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு அதாவது கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து எப்படின்னா, இங்கே ஃபங்க்ஷனுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பெனி முன்னாடி வாசலில் வைப்பாங்க. இங்கே இது ஃபேமஸ்ஸு. நம்ம நினச்சது என்னென்னா, சின்ன சின்னதாக இவ்வளோ ஆரஞ்சு இருக்கே, ஒருத்தர் கூட சாப்பிடல அப்படின்னு பார்த்தோம். கடைசியாக பார்த்தா இது ஆரஞ்சு இல்லை. அதை வந்து ஒரு இடத்துல பிளான்ட்டும் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளான்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை போய் கிட்ட பார்த்தோம். இதுலேயும் அதே மாதிரி ஆரஞ்சு கலரில் இருந்தது. ஆனால் வந்து இது என்னென்னா மினி சிட்ரஸ்ஸு லைம். இது சுத்த புளிப்பு, சரியான புளிப்பு. இது வாயில் வைக்க முடியாத அளவுக்கு. அதனால் இதை வந்து ஜூஸுக்கு தான் பயன்படுத்தலாம். அதே மாதிரி சேம் லெமனு தான், லெமனோட மினி சைஸ் இது, சின்ன சைஸ். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.